டாக்டர் எனக்கு கழுத்தில் வலி இருக்கு டாக்டர் கழுத்தில் இருக்க வலி அப்படியே கை வரைக்கும் வருது டாக்டர் இல்லைனா இந்த ஒரு சைடு தலை மட்டும் வலிக்குது டாக்டர் இந்த இடத்துல மட்டும் ரொம்ப டைட்டாக இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க ஸோ அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி பில்லோலாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்ல இருந்த ஒரு ரீல்ஸ்லேயே போட்டிருந்தேன் ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணணும் பிளஸ் வந்து என்ன மாதிரி பில்லோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அது ஏன்றதுக்கான ரீசனும் நான் சொல்றேன் ஏன்னா நம்மளுடைய முதுகு தண்டுவடத்துல இருக்கக்கூடிய எலும்பு பகுதி தான் இது இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிறது எல்லாமே எலும்பு எலும்புக்கு நடுவுல இருக்கிற பகுதி தான் ஜவ்வு இப்போ நம்ம முன்னாடி குனியும் போது என்ன ஆகும்னா இந்த டிஸ்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பிதுங்க ஆரம்பிக்கும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் உங்களோட முதுகு தண்டுவடம்னா இது அப்படியே குமியும் போது இதை பிதுங்க ஆரம்பிக்கும் இல்லையா அந்த மாதிரி பிதுங்க ஆரம்பிக்கும் இதே வந்து நீங்க வந்து ஓவர் ஸ்ட்ரெச் பண்றீங்கனாலுமே இந்த டிஸ்க்கு எலும்பு பிளஸ் இந்த தசை எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டேமேஜ் ஆகும் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி யாரும் அதிகமாக பண்றது கிடையாது ஆனால் கீழே குனிஞ்ச மாதிரி அதிகமாக ஸ்ட்ரெச் பண்றோம் அப்படி பண்ணும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த தசை இருக்கு இதை இதுதான் ரொம்ப முக்கியமான தசை இங்கே இருக்கிறதுலையே பிளஸ் வந்து டாக்டர் எனக்கு இந்த இடத்துல அழுத்துனாலே பெயின் ஆகுது இப்படியே பிடிச்சு பிடிச்சி விட்டுக்குவாங்க இங்கெல்லாம் பெயின் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பிடிச்சு பிடிச்சி விடுவாங்க இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தசை வந்து டைட் ஆகுது ஏன் அப்படின்னா நீங்க முன்னாடி குமியும் போது இந்த ஜவ்வு கிட்ட இருந்து வெளியில வரக்கூடிய இந்த நரம்பெல்லாம் இருக்கு அதெல்லாம் ஸ்க்வீஸ் ஆகுது ஸோ நீங்க வந்து பில்லோ வச்சு படுக்கும்போது போது எப்படி எல்லாம் உங்களுடைய ஷேப்பை வந்து நீங்க டேமேஜ் பண்றீங்க அப்படிங்கறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க நீங்கள் இந்த மாதிரி ரெண்டு தலகானை வச்சு தூங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அப்போ என்ன ஆகும்னா இங்கேருந்து வரக்கூடிய இந்த ஸ்பைனல் கார்டருக்கு இல்லையா இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் பட் ஆனால் இப்போ இவங்களுக்கு எப்படி போகுது அப்படின்னா இப் இப்படி போகுது அப்படி போகும்போது என்ன ஆகும்னா ஒரு பக்கமா உங்களுக்கு வந்து நீங்கள் லாங் டைம் நம்ம தூக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து எட்டு மணி நேரம் ஸ்பென்ட் பண்ணுறாங்க ஸோ நம்மளோட லைஃப் டைம்ல நிறைய டைம் வந்து தூக்கத்திலே நம்ம ஸ்பெண்ட் பண்றோம் அப்படி ஸ்பென்ட் பண்ணும் போது நம்மளோட பாஸ்டர் கரெக்டாக இருக்கணும் நம்ம கரெக்டான பொசிஷன்ல வந்து தூங்கணும் அப்படி தூங்கலை அப்படின்னா இந்த ஜவ் எல்லாமே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் டேமேஜ் ஆகும் அதே போல இந்த தசைகள் வந்து ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் அதனோட ப்ராப்பரான பொர்ஷனில் ரெஸ்டிங்கில் இல்லாமல் ட்ரெயின் ஆகிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கேயுமே டேமேஜ் வரும் இப்போது இன்கேஸ் டாக்டர் நான் தலைகானே வைக்க மாட்டேன் டாக்டர் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு வருவாங்க அவங்களுக்கு என்ன மாதிரி பொஷன் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் ஓகேவாக இருக்கும் இங்கே என்ன ஆகும்னா இப்படி வந்து இந்த தசைகள் ப்ளஸ் வந்து இங்கே போகக்கூடிய நரம்பு இந்த டிஸ்க் இதெல்லாமே இந்த மாதிரி பொர்ஷனில் வந்து இப்படி வந்து சுருங்கி போய் டேமேஜ் ஆகும் ஸோ இந்த சைடுக்கு நர் சப்ளை you கண்டிப்பா கம்மி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு ஏன்னா இங்கே வந்து நம்ம நர்வ் சப்ளை ஆகிறதுக்கான இடைவெளியை விட மாட்டேங்கிறோம் நல்லா ஸ்க்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ நம்மளோட கையை ரொம்ப நேரம் இப்படியே பிடிச்சிட்டே இருக்கோன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளோட கையில ரத்தம் ஓட்டம் இருக்காது கை மறுத்து போகிற மாதிரி ஃபீலிங் வரும்ல அதே போலதான் நீங்கள் வந்து ப்ராப்பராக நர்வ் சப்ளை அங்கே வர வைக்கலை அப்படின்னா உங்களோட கைகள் மறுத்து போகிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கு டாக்டர் நான் கையை வந்து தலைக்கடியில் இந்த மாதிரி வச்சு தூங்குவேன் அப்படின்ற இருக்கிறவங்களுக்கும் உங்களோட கையும் ஸ்ட்ரெயின் ஆகும் உங்களோட தோல் இருக்கு இல்லையா இந்த தோள்பட்டை பட்டை பாருங்க இது எவ்வளோ பெருசாக இங்கே ஃப்ரீயாக இருக்கு பட் இங்கே பாருங்க ரொம்ப சுருங்கி போன மாதிரி இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய பாடி பார்ட்ஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணிட்டு இந்த மொத்த பாடி வெயிட்டையும் ஸோ அதனால வந்து இந்த இடம் வந்து சீக்கிரமா தோல்பட்டையோட சேர்ந்து வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி படுக்கிறதும் பிளஸ் உங்களுடைய ஒர்க் ஸ்ட்ரெயினும் ஸோ இந்த மாதிரி பொஷன்லையும் நீங்க படுக்காதீங்க இந்த மாதிரி ரெண்டு தலைகாணியை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி மொபைலை வந்து ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் இங்க இருக்கக்கூடிய இந்த கர்விச்சர் வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடும் அதை வந்து லாஸ் ஆஃப் லார்டோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம் கண்டிஷன் வந்துடும் அந்த கண்டிஷன்ல தசையெல்லாம் ரொம்ப இறுகி போயிடும் பிளஸ் வந்து இங்கே இருக்கக்கூடிய டிஸ்குமே டேமேஜ் ஆகும் ஏன்னா நல்லா இப்படி வந்து முன்னாடி கம்ப்ரெஷன் ஆகுது இல்லையா அதனால வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்கு ஸோ இந்த போர்ஷன்லையும் நீங்கள் படுக்காதீங்க டாக்டர் அப்போ எப்படி டாக்டர் பில்லோ யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்குறீங்களா ஸோ இப்போ நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் ஒரு ஆளுக்கு வந்து கரெக்டாக எப்படி வந்து பில்லோவை நம்ம மெஷர் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறத ஸோ ஸோ இதை பாருங்க ஸோ நான் இந்த மாதிரி ரெண்டு பில்லோ வைக்கக்கூடாது வச்சா இந்த மாதிரி வளையும் அப்படின்னு சொல்லிட்டேன் இல்லையா இந்த மாதிரி பில்லோ இல்லாமல் இருந்தாலும் இந்த மாதிரி வளையும் சொல்லியிருக்கேன் ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த பில்லோ வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பைனல் கார்டை அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கு ஏன் அப்படின்னா இந்த பில்லோ ரொம்ப சின்னதாவும் இப்படி அமைக்கிட்டு ப்ளஸ் ரொம்ப பெருசா இப்படி சாச்சிட்டும் இல்லை கரெக்டாக இருக்கு ஸோ உங்களோட பில்லோட மெஷர் பண்ணும்போது இந்த தோல்பட்டையிலிருந்து இந்த அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும் ரெடிமேட் பில்லோஸ் இந்த மாதிரி விக்குது இல்லை சர்வைக்கல் பில்லோன்னு சொல்லிட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வைக்கல் பில்லோஸ் வந்து ஒரே சைஸ்ல இருக்கும் ஸோ நம்மளோட ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் அந்த இந்த ஷோல்டரோட பிரெத் வந்து வேற வேற மாதிரி இருக்கும் அதனால நம்ம வீட்டில் இருக்கிற தலைகணியவே நமக்கு ஏற்ற மாதிரி ஆல்ட்ரு பண்ணிக்கிறது பெட்டர் ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க ஸோ நெக்கும் ஸ்ட்ரெயின் ஆகாது ஷோல்டரும் ஸ்ட்ரெயின் ஆகாத மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட ரிலாக்ஸாக இருக்கும் டாக்டர் அப்போ நே நேரம் படுக்கும் போது எப்படி டாக்டர் படுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரம் படுக்கும் போது சின்னதாக ஒரு டவல் மட்டும் மடித்து வச்சுக்கோங்க வேறு எதுவுமே தேவை கிடையாது பில்லோ எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மாதிரி பெயின் இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க ஸோ இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் பில்லோ யூஸ் பண்ணலை நீங்கள் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த சி த்ரீ சி ஃபோரில் டிஸ்க்கு பல்ஜ் ஆகிருக்கு சி ஃபைவ் சி சிக்ஸில் டிஸ்க்கு பல்ஜ் ஆகிருக்கு நம்மளோட கழுத்து வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயின் இருக்கு பெயிண்ட் ஃபுல்லாக இருக்கு டாக்டர் இங்கே வரைக்கும் கொடைச்சலாக இருக்க டாக்டர் இங்கே எல்லாம் பெயின் இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே வருவாங்க நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பரான பொஷனில் படுக்கலை இல்லை நீங்கள் ப்ராப்பரான பொஷனில் நேராக உட்காரலை அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சி ஃபோர் சி ஃபைவ் சி ஃபைவ் சி சிக்ஸ்சில் வந்து ஜவ்வை வந்து தேயறது எலும்பு வந்து தேய ஆரம்பிக்கிறது ரொம்பவே சீக்கிரம் ஆரம்பிச்சிடுங்க ஸோ அதனால இந்த எக்ஸசைஸ் ப்ளஸ் வந்து வந்து இந்த பில்லோ யூஸ் பண்ற மெத்தட் எல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிடுங்க இது பில்லோ வைக்கிறதுனால மட்டும் கிடையாதுங்க நீங்க குனிஞ்சு அதிகமா மொபைல் யூஸ் பண்றீங்க இல்ல அதிகமா கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தசை வந்து ஸ்ட்ரெயின் ஆகும் அது மட்டும் இல்லாம இங்க இருந்து கை வரைக்கும் சப்ளை ஆகுது இல்லையா இந்த நரம்புமே வந்து சப்ளை ப்ராப்பரா ஆகாது ஏன் அப்படின்னா இங்க ஏற்படக்கூடிய உங்களோட இப்போ கேர்வேச்சர் தெரியுது இல்லையா இந்த கேர்வேச்சர் இப்படியே மெயின்டைன் ஆகணும் நீங்க இதுவே குனிஞ்சிருக்கீங்க அப்படின்னா இந்த கேர்வேச்சர் அப்படியே ஹம்ப் மாதிரி மாறிடும் அப்படி மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய தசையெல்லாம் பயங்கரமா ஸ்ட்ரெயின் ஆகும் ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய டிஸ்க்கும் வந்து அப்படியே பிதுங்க ஆரம்பிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்டைம் நர்ஸ் சப்ளை கம்மியாக இருக்கும் அதனால தான் அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறவங்க டாக்டர் எனக்கு இந்த இடத்துல மட்டும் பெயினாகவே இருக்குது டாக்டர் டைப் பண்ணுறவங்களாம் இந்த ஃபிங்கர்ஸ் வந்து மறுத்து போகிற மாதிரியே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டே வருவாங்க டாக்டர் பிள்ளைவோட பொஷன் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிறோம் மொபைல் யூசேஜும் கம்மி பண்ணிக்கிறோம் ஆனால் என்னோட ஒர்க்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து டீச்சராக இருக்கேன் ஸோ போர்டில் ஸ்ட்ரெயின் பண்ணி எழுத வேண்டியதாக இருக்குது நான் லாங் டைம் ஐடி ஜாப் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு எக்ஸசைஸ் சொல்கிறேன் ரெகுலராக மார்னிங் ஈவினிங் பண்ணிகிட்டே இருங்க அப்போ இங்கே இருக்கக்கூடிய இந்த ட்ரபிசியஸ் மசில் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்கும் உங்களோட மசில்ஸ்க்கெல்லாம் ப்ராப்பராக பிளட் சப்ளை ஆகிறது ப்ராப்பராக மூவ்மெண்ட் இருக்கிறது இடையில எல்லா ஜாயின்ஸ்க்குமே வந்து மூவ்மெண்ட் கொடுக்கறது இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது நமக்கு வந்து ப்ராப்பராக அந்த இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஸோ ஸ்டீங்கு ஸ்ட்ரெயின் பண்ணும்போது அதிகப்படியாக டேமேஜ் ஆகுது என்னென்ன எக்ஸசைஸ்ஸு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் சிம்பிளான எக்ஸசைஸ் தான் மெதுவும் உங்களோட தலையை முன்னாடி குமிங்க ஸோ குமிஞ்சிட்டு அப்படியே மெயின்டைன் பண்ணணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அதே போல் நிமிரணும் நிமிர்ந்துட்டு மெயின்டைன் பண்ணணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இப்போ சைடில் அந்த சைடு நல்லா சாய்க்கணும் நல்லா சாய்க்கும் போது இந்த தசை வந்து இங்கே ஃபுல்லாக இழுத்து பிடிக்கிறது நீங்கள் உங்களுக்கு அப்படியே ஃபீல் ஆகும் நான் சொல்ல சொல்ல நீங்களே அப்படியே வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் இது நல்லா புல் அவுட் ஆகும் அப்போ வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சும் ஃபீல் ஆகும் அதே போல் இந்த பக்கம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ரிலாக்ஸ் இப்போ ஷோல்டரை வந்து ரொட்டேட் பண்ணணும் ஷோல்டரை சுற்றி இந்த தசை மட்டும் கிடையாது நிறைய தசைகள் இருக்குது அதுவும் சேர்த்து டேமேஜ் ஆகும் ஸோ ஓவராலாக நீங்கள் வந்து ஒரு ரொட்டேஷன் கொடுக்கணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸும் கொடுத்துக்கணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த தசை வந்து உங்களுக்கு மூவ் ஆகுறது நல்லாவே டிசபிளாக உங்களுக்கு ஃபீல் ஆகும் அதே போல் பார்த்தீங்கன்னா கை ரெண்டும் நல்லா இந்த அளவுக்கு வச்சுட்டு ஜஸ்ட்டு பேக்கில் நல்லா ஸ்ட்ரெச் கொடுக்கணும் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ரிலாக்ஸ் இப்போது நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த சிம்பிளான எக்ஸசைஸை ரொம்ப மெதுவாக அவசரப்படாமல் ட்ரை பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த மசில் வந்து லூஸ் ஆகிறதுக்கான எக்ஸசைஸ் நம்ம சொல்லி கொடுத்தோம் இப்போ ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான எக்ஸசைஸை நான் இப்போ சொல்லிக் கொடுக்குறேன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட கையை வந்து முன்னாடி இப்படி நெத்திக்கு நேரம் வச்சுக்கோங்க வச்சுட்டு நல்லா ப்ரெஷ் கொடுக்கணும் ப்ரெஷ் பண்ணும்போது இங்கே இருக்க மசில் வந்து நல்லா டைட் ஆகும் ப்ளஸ் ஸ்ட்ராங் ஆகும் ரெசிஸ்டன்ட் கொடுக்கும் போது மசில் எப்போவுமே ஸ்ட்ராங் ஆகும் அப்படி ஒரு ஃபைவ் கவுன்ஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அதே போல் அந்த சைடு வச்சு பண்ணணும் ஸோ ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இப்படி பண்ணும்போது இந்த சைடில் இருக்கக்கூடிய தசை எல்லாமே ஸ்ட்ராங் ஆகும் இப்போ இந்த பக்கம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இப்போ பின்னாடி ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் இந்த கை மேலே உங்களோட தலையை வச்சு நல்ல ப்ரெஷர் கொடுக்கணும் அப்போ தான் இது வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும் சுற்றியில் இருக்கக்கூடிய நெக் மசிலும் இந்த எக்ஸசைஸ்னால ஸ்ட்ராங் ஆகும் சிம்பிளான பால் இருக்குன்னா அந்த பால் வச்சுக்கூட செவ்த்து மேலே வச்சுட்டு பாலை வந்து நீங்கள் அப்படியே நெத்தியில் முட்டிகிட்டு இருக்க மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அதே போல் பால் வந்து இந்த காது கிட்ட வச்சுட்டுமே நீங்க எக்ஸசைஸ் பண்ணலாம் சின்ன ஃபுட் பால் த்ரோ பால் எல்லாம் வச்சிருப்பீங்களா அந்த மாதிரி பால்ஸ் வச்சு கூட நீங்க எக்ஸசைஸ் பண்ணலாம் டாக்டர் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டேன் டாக்டர் அதுக்கப்புறமும் பெயின் இருக்கு அப்படின்னா ப்ராப்பராக ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸும் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறது நல்லது இப்போ நம்மளோட சென்டரில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நேச்சுரோபதி ஆயுர்வேதா ஃபிஸியோதெரப்பி ஃபங்க்ஷனல் மெடிசன் ஓசோன் தெரப்பி இப்படி நிறைய தெரப்பீஸ் கொடுக்குறோம் ஸோ பெட்டர் ரிசல்ட்டும் இருக்குது ப்ளஸ் வந்து இன்டெப்த்தாக அதாவது எம்ஆர்ஐயில் என்ன ப்ராப்ளம் இருக்குது எலும்பில் தேய்மானம் இருக்கா ஜவுளை பிரச்சனை இருக்கா மசில் வந்து ப்ராப்ளம் இருக்கா மசில் வந்து வீக்காக இருக்கா அப்படிங்கிறத டீப் எக்ஸாமின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே போவோம் சின்ன சின்ன ஆன்லைன் கன்சல்டேஷன்ல வீடியோ கால் மூலமாகவே நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் நீங்க எங்க இருந்தாலும் சரி சென்னை சிங்கப்பூர் எங்க இருந்தாலும் சரி நீங்க ஆன்லைன்ல கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம் இல்லை டாக்டர் என்னால் வந்து டேரெக்டாக வந்து பார்க்க முடியும் அப்படின்றவங்க நீங்க டேரக்டாவும் வந்து பார்த்துக்கலாம் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க நிறைய பேர் இந்த நெக் பெயின் ஷோல்டர் பெயின்னால் அஃபெக்ட் ஆயிருப்பாங்க ஸோ அவங்களுக்கு இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக